மலையானே போற்றி போற்றி. காவாய் கனக திரளே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. போங்க ரத்தமும் வேண்டி மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே. சப்தசாகர சப்தவிலாச சப்தத்வீப பரிமண்டல பூமண்டலே பஞ்சாசத்தோடு யோஜன விஸ்தீர்ண ஜம்பூத்வீபः இது திராவிடவாசானாம் நாயகானாம் ஸ்ரீமன்மங்கள பார்வத்யம்பிகாசனாத பரமேஸ்வரஸ்ய திருஸ்வரூபானாம் தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய க்ஷீரசாகர சமுத்திரவஸ்ய கராலக்ஷேசனாத மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு திருஸ்வரூபானாம் அதாசனாத பரிவேங்கடவன் நாமாலங்கர மகாசாஸ்துः அனுகிரக பிரசாதேன அஸ்மின் நாளையே அனுஷ்டித வர்ணகலாபரண சாஸ்திரமந்திர மகாபூர்ணாபிஷேக பலோகே சத்யம் யதோக்தம் யதா சாஸ்திராः அனுஷ்டிதம் சாந்தம் சகலநட்சத்திரமங்கலம் பகவத பிரீங்கரம் ச பூயாச பவந்தः மகாந்தः அனுகிரகணம். அஸ்மின் நாளையே அனுஷ்டித குங்குமாபிஷேகத்வாரா அஸ்மின் நாளைய கைங்கர்யபட்சானாம் சர்வஜந்தூனாம் அஸ்மின் நாளைய வல்லாளிகானாம் அஸ்மின் கிராமநிவாசீனாம் லோகநிவாசீனாம் சித்திः பரிபூர்ண தனதான்ய சமృద్ధిः சித்திः விவசாயீனாம் விவசாய அபிவிருத்திः வியாபாரீணாம் வியாபாரத்வாரே தர்மமார்கேண கோடிபதாகேஷு பரிபூர்ண தனசித்திः அபிவிருத்தி அனாவிருத்தி நிவர்த்திः சுவிஷ்டிகர பிராப்தி சித்திஸ்த பூஜாசதி பவந்தோ மகாந்தோ நிகிருண்ணந்தோ சர்வே ஜனாஃ இந்திரார்ப்பணமஸ்து.
ரோட்டரி சங்கம் ஆதரிக்கின்றார்கள். உங்களுடைய திருமுகங்களையும் சேர்த்து படம் பிடிக்கிறார்கள். தொலைக்காட்சியிலே நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள். நேஷனல் வீடியோ கவரேஜ் ஆலயக்காரர்களும் அற்புதமான அந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பக்த கோடி பெருமக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக வாய்மேடு காவல் சராகத்திலே இருந்து ஆய்வாளர், துணை ஆய்வாளர், தலைமை காவலர் பெருமக்கள் எல்லாம் இங்கே வருகிறது செவ்வனமே அந்த பணியை வெகு சிறப்போடு காலையிலிருந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். கும்பாபிஷேகம் பார்க்கின்ற தாய்மார்கள் பெரியோர்களுக்கெல்லாம் இதோ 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 அந்த புனித நீர் நிரம்பிய கலசங்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் மேலே சென்று கொண்டிருக்கின்றார்கள். அன்பான பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, சரியாக பத்து மணி இருபது நிமிடம் அஞ்சு நிமிடம் தான் இருக்கிறது. இருபது நிமிடத்திற்கெல்லாம் பெரும் சாந்தி பெருவிழா என்று சொல்லக்கூடிய குடமுழுக்கு நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பணி
బీజాయ నమః, అంజనాయ నమః, నానాయ నమః, మధురవాయోః అవస్థితా భగవద్యస్తమశ్వరే.
பேரன்புசார் பெரியோர்களே, இன்னும் சில நடைபெற இருக்கின்றது. குடமுழுக்கு நடைபெறுகின்றது. ஓம் சாமியே சரணமையப்பா. கும்பாபிஷேகம் நடக்கிறது. குடமுழுக்கு நடைபெறுகிறது. குடமுழுக்கு நடைபெறுகின்றது. எல்லாரும் சாமி கும்பிடுங்க. குடமுழுக்கு நடைபெறுகின்றது. அனைத்து விமானங்களிலும் அனைத்து விமானங்களிலும் ஒரே நேரத்திலே குடமுழுக்கு நடைபெறுகின்றது. குடமுழுக்கு நடைபெறுகின்றது. ஓம் சாமியே சரணமையப்பா. தாய்மார்களே, யாகசாலையில் யாகசாலையில் யாரும் போகாதீங்கம்மா. ஐயா.